வணக்கம். இந்த நண்பகல் வேளையில் THALAINAGARAM நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தலைநகரத்தின் தலையாய பிரச்சனைகளை பற்றி அலசி ஆராய்ந்து இயன்ற அளவு ஒரு நல்ல தீர்வு காண முயற்சிப்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாகும். அந்த வகையில் இன்றைய தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால், கல்லூரி மாணவர்களுக்கு இடையே அதிகரிக்கும் மோதல் சம்பவங்கள் பற்றி. இன்றைய இளைஞர்கள் கையில் தான் நாட்டின் எதிர்காலமே உள்ளது. இளைஞர்களின் முன்னேற்றத்தை பொறுத்துதான் நாட்டின் முன்னேற்றமும் அமைகிறது. 100 இளைஞர்களை தாருங்கள், இந்த நாட்டையே மாற்றி காட்டுகிறேன் என்று சுவாமி விவேகானந்தர் கூறினார். இது இளைஞர்கள் மேல் அவர் வைத்த நம்பிக்கையை காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள்? கல்லூரி மாணவர்களிடையே மோதல், கத்தி குத்து, பஸ்ஸில் நடத்துனரை தாக்கிய மாணவர்கள், பஸ்ஸுக்குள் மாணவர்கள் பாட்டு பாடி கலாட்டா, இதனால் பயணிகள் கடும் அவதி. இதெல்லாம் இப்போது CHENNAI யில் அன்றாட செய்திகளாகிவிட்டன. பண்பு, மனிதநேயம் போன்ற விஷயங்கள் எல்லாம் மாணவர்களிடையே எங்கே போய்விட்டது? மாணவர்களிடையே அதிகரிக்கும் மோதல் சம்பவங்கள் CHENNAI யில் தொடர்கதையாகி வருகின்றது. இதற்கான அடிப்படை காரணம் என்ன? எங்கே தன்னிலை இழந்து பொறுமை இழக்கிறார்கள்? மாணவர்களின் பிரச்சனை தான் என்ன என்பது பற்றிதான் இன்றைய தலைநகரத்தில் நாம் அலசி ஆராய இருக்கிறோம். அதற்கு முன்பாக இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
CHENNAI யில் உள்ள பச்சையப்பன் அரசு கலைக்கல்லூரி, மாநில கலைக்கல்லூரி, நந்தனம் அரசு கலைக்கல்லூரி மற்றும் நியூ COLLEGE உள்ளிட்ட கல்லூரிகளில் ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த மாணவர்கள் தங்களுடைய கல்லூரிகளுக்கு பேருந்துகளில் செல்லும் போது அடிக்கடி மோதலில் ஈடுபடுகின்றனர். பேருந்து தின கொண்டாட்டம், படியில் நின்று கொண்டு பயணம் மேற்கொள்வது மற்றும் மாணவர்களில் யார் தலைவன் என்ற போட்டி காரணமாக மாணவர்களுக்கு இடையே அடிக்கடி மோதல் ஏற்படுகிறது. இதேபோன்று கல்லூரியில் நடைபெறும் பேரவைத் தேர்தலின் போதும் மாணவர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்கின்றனர். இந்த மோதலில் ஈடுபடும் மாணவர்களை கண்காணிக்க பேருந்து நிலையங்களில் மாற்று உடையில் போலீசார் நிறுத்தி வைக்கப்படுகின்றனர். மோதலில் ஈடுபடும் மாணவர்கள் தப்பியோடி விடுவதால் அவர்களை அடையாளம் காண முடிவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இதை தடுக்க மோதலில் ஈடுபடும் மாணவர்களை வீடியோ படம் எடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கல்லூரி மாணவர்களுக்கு இடையே பரஸ்பர நட்புறவை ஏற்படுத்தும் வகையில் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். அத்துடன் மாணவர்களுக்கு உளவியல் ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என்று கல்லூரி பேராசிரியர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை கண்காணித்து அவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இன்றைய தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால் கல்லூரி மாணவர்களிடையே அதிகரிக்கும் மோதல் சம்பவங்களை பற்றிதான். இது குறித்து நேரடியாக தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் கோகுல் Chennai யில் உள்ள பிரபல கல்லூரி அருகே காத்திருக்கிறார். அவரிடம் தற்போது பேசலாம். கோகுல், வணக்கம். சொல்லுங்க, மாணவர்களிடையே கற்களை வீசி தாக்குதல், மாணவர் மண்டை உடைப்பு, இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் மாணவர்களிடையே மோதல் வலுத்து வருகிறது. சமீபத்தில் நாம் அன்றாடம் நியூஸ் பேப்பர்ல பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு விஷயமாகிவிட்டது. இந்த மாதிரி Chennai யில் மாணவர்களுக்கிடையே மோதல் எதனால் வருகிறது? சமீபத்தில் எவ்வளவு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன? எந்த மாதிரியான காரணத்திற்காக எல்லாம் இந்த மாதிரியான மோதல்கள் ஏற்படுகின்றது?
CHENNai மாநகர காவல்துறைக்கு தற்பொழுது ஒரு பெரிய சவாலாக இருப்பது இந்த மாணவருடைய மோதல் தான். ஏன்னா நாளுக்கு நாள் இந்த மாணவருடைய மோதல் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாணவருடைய மோதலுக்கு முக்கியமான மூன்று அடிப்படை காரணம் இருக்கு. அதாவது ரூட்டு பிரச்சனை. முதல்ல பஸ்ல வரும்போது காலையிலே ஆரம்பிச்சிடறாங்க. ரூட்டு பிரச்சனையில முதல் சண்டை வந்துருது. யார் எந்த கல்லூரி மாணவன் பெரிய, எங்களுடைய கல்லூரி பெரிய கல்லூரி, உங்களுடைய கல்லூரி பெரிய கல்லூரி அப்படிங்கிற மாதிரி பஸ்லயே ஃபர்ஸ்ட் முதல்ல அந்த ரூட்டு பிரச்சனை சண்டை போடுறாங்க. அந்த ரூட்ல நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் அப்படிங்கிற மாதிரி மற்றொரு கல்லூரி மாணவர்கள் இவங்க வந்து மோதல் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு இவங்களோட கல்லூரியை வாழ்த்தி ஒரு பாடல் வச்சிருக்காங்க. அதே மாதிரி மற்ற கல்லூரியை இகழ்ந்து இது பண்ற மாதிரி ஒரு பாடல் மாதிரி பஸ்ல வரும்போதே பாடிட்டு வர்றாங்க. அப்போதே அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருது. காலையில ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனை திருப்பி சாயந்தரம் போகும்போது அது அடித்தடியாகவும் மோதலாகவும் பயங்கர ஆயுதங்களை கொண்டு மண்டை உடைப்பு, தாக்குதல் சம்பவங்களும் அந்த சம்பவத்துல தொடர்ச்சியா நடைபெறுது. இரண்டாவது வந்து தடை, உயர்நீதிமன்றம் வந்து பேருந்து தினத்தை கல்லூரி மாணவர்கள் கொண்டாடுவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் தற்பொழுது கல்லூரி மாணவர்கள் அந்த தடையை மீறி பேருந்து தினத்தை கொண்டாட முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதற்காக கடந்த வாரத்திற்கு முன்பு CHENNai ஜெமினி மேம்பாலம் அருகே நந்தன கலைக்கல்லூரி மாணவர்கள் வந்து தடையை மீறி பேருந்து தினம் கொண்டாட போகும்போது அப்போது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. உடனடியாக மாணவர்கள் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால கடும் போக்குவரத்து நெரிசல் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல ஈடுபட்டது. கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட போலீசார் அந்த இடத்துக்கு குவிக்கப்பட்டாங்க. ஒரு பதற்றமான காட்சியை நேரடியாக காண முடிஞ்சு. இதே அதுபோல கல்லூரி மாணவர்கள் பஸ்ல வரும்போது ஒரு ஆட்டம் பாட்டத்தோட வர்றாங்க. இதை வந்து ஓட்டுநரும் நடத்துனர் வந்து இது மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தட்டி கேட்கறாங்க. உடனே வந்து கண்டக்டரையும் டிரைவரையும் அடிச்சிருக்காங்க. இது வந்து கடந்த வாரத்துல இதே ஜெமினி மேம்பாலம் அருகே நடைபெற்றிருக்கு, கீழ்ப்பாக்கத்துல நடைபெற்றிருக்கு. அதே போன்று 2 தினங்களுக்கு முன்பு கீழ்ப்பாக்கத்துல இதே போன்று மற்றொரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இதுக்கு மேல ஒருபடி மேல போய் நேற்று அமிஞ்சக்கரையில பள்ளி மாணவர்கள், அதாவது 8வது 9வது படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கண்டக்டர் அடிச்சிருக்காங்க. இது போன்று பேருந்து தினம் கொண்டாடுவதும் பேருந்துல ஆட்டம் போட்டு கொண்டாடுவது இது போன்ற காரணங்களால் இது மற்றொரு சம்பவம். மூன்றாவது முக்கியமான பிரச்சனை மாணவர் தேர்தல். மாணவர் தேர்தல் தான் இந்த முக்கியமான கலவரத்திற்கும் ஆயுதங்களை கொண்டே தாக்குவதற்கும் முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது. ஏன்னா மாணவர் தேர்தலில் நான் தான் வெற்றி பெற போறேன், நான் தான் இந்த கல்லூரிக்கு தலைவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் கல்லூரிக்குள்ள விளையாடுவதாக கூறப்படுகிறது. அந்த அரசியல் காரணமாக பயங்கர கலவரம் வந்து வெளியில வந்து உருவாக்கப்படுகிறது. இதுல வந்து ஒரு சில ரவுடிகளும் ஈடுபடுத்தப்படுவதாக மாணவர்கள் தரப்புலையும் கல்லூரியுடைய நிர்வாகிகள் தரப்புலையும் தெரிவிச்சிருக்காங்க. இதை தடுப்பதற்காக CHENNai மாநகர போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அதாவது இந்த கல்லூரியோட நிர்வாகிகளையும் கல்லூரி மாணவ பிரதிநிதிகளையும் அழைத்து பல முறை ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு சில அறிவுரைகளை கூறினாங்க. அதாவது மாணவர்கள் வந்து வரும்போது அமைதியா வரவும், எந்தவித பிரச்சனையும் செய்யாம வாங்க, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அதை பேசி தீர்வு பண்ணிக்கலாம் அப்படி மாதிரி பேசியிருக்காங்க. கல்லூரி நிர்வாகிகள்கிட்ட அந்த அடையாள அட்டை வச்சிருக்க மாணவர்களை மட்டும்தான் உள்ள அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் முதற்கட்டமாக அறிவுரையை வழங்கியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி கல்லூரி மாணவர்களுடைய மோதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் தற்பொழுது கல்லூரி வாயிலுக்கே ஒரு ஏறக்குறைய 5 பெட்ரோல் வண்டியில வந்து போலீசார் வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. டெய்லி வந்து ஒரு 5 போலீஸ் வந்து ஒவ்வொரு கல்லூரி வாயிலையும் மாணவர்களை கண்காணிக்கிறாங்க. யார் யார் கல்லூரிக்குள்ள வர்றாங்க, யார் யார் வெளியில போறாங்க அப்படின்னு கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருபடி இப்ப தற்பொழுது அந்த மோதல் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதால் வீடியோ மூலம் கண்காணிக்கவும் முடிவு பண்ணிருக்காங்க. இது கல்லூரி வாயில மட்டும் பாதுகாப்பு போடல, ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் போலீஸ் நிப்பாட்டி அமைதியா போங்க, வரிசையா ஏறுங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்ல 2 போலீஸ் வந்து மாற்று உடையில இருந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க. தற்பொழுது வீடியோ மூலம் கண்காணிக்க முடிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா நடத்துனருடைய புகார்ல வந்து எங்களுக்கு யாருன்னு தெரியல, ஆனா இந்த ரூட்ல தான் பசங்க வர்றாங்க, அதற்கான அடையாளம் காட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி நடத்துனர்கள் தெரிவிப்பதால் தற்பொழுது அந்த பேருந்துல வரக்கூடிய மாணவர்களை வீடியோ மூலம் கண்காணிக்க முடிவு பண்ணிருக்காங்க. அந்த வீடியோல யார் யார் அந்த மாணவர்கள் பிரச்சனைக்குரிய மாணவர்கள் என்பதை கண்காணித்து அவர்களுக்கு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் முதற்கட்டமாக கூற இருக்கும். மீறிய அதே மாணவன் இது போன்ற பிரச்சனையில் தொடர்ந்து ஈடுபட்டால் அவன் மீது சட்ட ரீதியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. மீனாகுமாரி.
கோகுல், நீங்க சொன்ன மாதிரி இந்த இளமை பருவத்தில் தன்னம்பிக்கை உச்சத்துல இருக்கும், இது நல்ல விஷயம்தான். ஆனா இது நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும். இந்த மாதிரி கல்லூரி மாணவர்கள்லாம் கேங்கா சேர்ந்து சண்டை போடும் போது ஒரு சாகசமா தெரியலாம், ஆனா அது எத்தனை பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு அவங்க நினைச்சு பார்க்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து மோதலில் ஈடுபடும் இந்த மாணவர்கள் மீது கல்லூரி நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? ஏதாவது சிறப்பு கவுன்சிலிங் இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு அமைப்பு ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதா கல்லூரி நிர்வாகம் தரப்புல?
அதாவது கல்லூரி நிர்வாகிகள் தரப்புல முக்கியமாக இந்த மாதிரி மாணவர்களை கண்டிச்சு உடனடியாக அவருடைய பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பெற்றோர்கள் வச்சு முதற்கட்டமாக அந்த மாணவர்களை கண்டிச்சாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இது போன்ற மோதல் சம்பவங்கள் நடைபெறுவதால் ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய மாணவர்கள் மீது கல்லூரியை விட்டு விலக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இன்னும் ஏறக்குறைய 3 மாதத்திற்கு மேலாக ஒரு சில மாணவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இன்னும் அந்த சஸ்பெண்டோடைய ஆர்டர் விலக்கப்படாமல் இருக்கு. கல்லூரி நிர்வாகிகள் தரப்புல அதாவது ஒரு 10 மாணவர்கள் 15 மாணவர்கள் தான் இது போன்ற பிரச்சனையில் ஈடுபடுறாங்க. அந்த மாணவர்களை அழைச்சு நாங்க பேசி பார்த்தோம். அவங்க வந்து கல்லூரிக்கே வர்றது கிடையாது, வெளியில எங்களுடைய கல்லூரி பேரை சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கல்லூரி நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு சில ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கியிருக்காங்க. அதாவது கவுன்சிலிங் என்று சொல்லக்கூடிய உளவியல் ரீதியான ஆலோசனைகளை வழங்கியிருக்காங்க. இந்த மோதலுக்கு அடிப்படை காரணம் என்ன, முக்கியமான பிரச்சனை என்ன என்பது குறித்து தற்பொழுது கல்லூரி மாணவர்கள் நம்மிடம் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். சார் வணக்கம். அதாவது இந்த மாணவர்களுக்கிடையே கல்லூரி சண்டை வரைக்கும் என்ன காரணம், அடிப்படையில என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு?
இப்ப மாணவர்களுக்குள்ள அடிப்படை பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, மாணவர்களுக்குள்ளே பல்வேறு விதமான திறமைகள் வந்து அவங்களுக்குள்ள கொட்டி கிடக்கு. அவங்க பாட்டு பாடுறதா இருக்கட்டும், நடனம் ஆடுறதா இருக்கட்டும், மோளம் அடிக்கிறதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட பல்வேறு பல்வேறு விதமான அவங்களுக்குள்ளே இருக்கிற அடிப்படை திறமைகளை கொண்டு வெளிக்கொண்டு வரணும். அவங்களுடைய திறமைகளை வந்து எங்க காட்டணும்னு தெரியாம போயிட்டு அந்த ஒரு தகுந்த இடம் இல்லாம இப்படி போயிட்டு இந்த மாதிரி ரோட்ல அடிக்கிறதும் மோளம் அடிக்கிறதும் அப்படி செய்யறதுனால அந்த வழியா போற மற்ற கல்லூரி மாணவர்கள் என்ன பண்ணாங்க, நீ தான் பெரிய ரூட்டா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த காம்ப்ளெக்ஸ் உணர்வுனால என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு அடிச்சுக்கிறாங்க. மாணவர்களுடைய அடிப்படையிலேயே வந்து கிராமப்புறங்கள வர மாணவர்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வராங்க. எந்த மாணவர்களும் வந்து சண்டை போட்டுக்கணும், நம்ம அடிக்கணும், அவனை வெட்டணும், அவனை குத்தணுன்றதோட எண்ணத்துல யாரும் வர்றதுக்கு இல்லை. கல்லூரிக்குள்ள எல்லாரும் வந்து பாருங்க, நம்ம படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் வராங்க. அப்படி வர மாணவர்களுக்கு இடையே இருக்கிற அந்த அடிப்படை திறமைகளை வந்து அவங்களுடைய திறமைகளை காட்டுறதுக்கு ஒரு தகுந்த இடத்தை உருவாக்கி தரணும். அவங்க வந்து அப்படியேப்பட்ட ஒரு இடம் இல்லாத என்ன பண்றாங்கன்னு கேட்டா பஸ்ல மோளம் அடிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டக்டர் வந்து ஏன் மோளம் அடிக்காத அப்படின்னு சொல்லி திட்டுறோம், இல்ல நாங்க மோளம் அடிப்போம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் பேசுறதும் இப்படியே வந்து மாணவர்களுடைய பிரச்சனைகள் வந்து வந்துட்டே இருக்குது. இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும்னு சொன்னா இதை தனிப்பட்ட முறையில வந்து இன்னைக்கா நேற்று நடந்துட்டு வர பிரச்சனைகள் இல்லை. இது வந்து தனிப்பட்ட முறையில மாணவர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இது முடியாது. சமூக ஆர்வலர்களும் அரசியல்வாதிகளும் அரசும் இதுல தலையிட்டு மாணவர்களுக்குரிய ஒரு தகுந்த தீர்வை ஏற்படுத்தி அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அனைத்து இடங்களையும் அந்த வாய்ப்புகளை மாணவர்களுக்கு அவங்க ஏற்படுத்தி தரணும்.
அதாவது இப்போ வந்து இவர் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை இப்போ உருவாக்கப்பட்ட பிரச்சனை இல்லை, இப்போ உருவான பிரச்சனை இல்லை, இது காலங்காலமா இருந்துட்டு வருது. எங்க கல்லூரிக்கு அவங்க கல்லூரிக்கான பிரச்சனை தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இதை வந்து ஒரு தனிப்பட்ட நபர் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. இது அரசியல் ரீதியாகவும் இந்த பிரச்சனை கொண்டு போகப்படுகிறது. ஆகவே சமூக மாற்றத்தை உருவாக்கினா மட்டும்தான் இந்த மாணவருடைய மோதலை தடுக்க முடியுங்கிறதா இந்த மாணவருடைய முக்கியமான கருத்தா இருக்கு. மீனாகுமாரி.
கல்லூரியில் பயிலும் சில மாணவர்களின் இந்த மாதிரியான விபரீத செயல்களால் பல மாணவர்கள் பாதிப்படைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆரம்பத்திலேயே இதை சரி செய்ய பெற்றோர் ஆசிரியர்களோட பங்கு என்னவாக இருக்கிறது? இது குறித்து மாணவர்கள் தரப்பு என்ன சொல்றாங்க?
நிச்சயமா மீனாகுமாரி, அதாவது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்பு பெற்றோர் ஆசிரியர் கழகம் ஒன்று கல்லூரியில இருக்கு. அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் வாயிலாக மாணவர்களை அழைச்சி அவங்களுக்கான தேவையான ஆலோசனைகளை வழங்கி வருவதாக கல்லூரியுடைய முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் கல்லூரி மாணவர்கள் இது குறித்து என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னு கேட்போம். மேடம், இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்? அதாவது மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரி மன அழுத்தங்கள் இருக்கு? இவங்களுக்குள்ள ஒரு ரவுடிகளை போல வெளியில நடந்து கொள்வதாக மக்களே கருதுறாங்க. இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணலாம்?
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கௌசல்யா. நான் மாநில கல்லூரியில தமிழ் துறையில முனைவர் பட்ட ஆய்வாளராக படிச்சிட்டு இருக்கிறேன். 2006ல இருந்து இந்த கல்லூரியில நான் படிச்சிட்டு இருக்கிறேன். இந்த பிரச்சனைகளை இவ்வளவு பெரிய பூதாகரமா ஆக்குறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊடகங்கள் இதை வந்து ஒரு தவறான நோக்கத்துல பிரதிபலிக்கிறாங்க. இப்ப என்னமோ CHENNAI யில பிரசிடென்சி காலேஜோ இல்ல நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜோ இல்ல பச்சையப்பாஸ் காலேஜோ நியூ காலேஜோ தியாகராஜா COLLEGE மட்டும் சண்டை நடக்கிற மாதிரி எல்லா ஊடகங்களும் பிரபலப்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மாநகரத்தினுடைய முக்கியமான கல்லூரிகள். அதனால இங்க ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட அதை உடனே ஊடகத்திற்கு ஒரு பெரிய விஷயமா அதை எடுத்து கன்சிடர் பண்ணி பெரிய லெவல்ல எக்ஸ்போஷர் கிடைக்குது. இதை விடவும் பெரிய பிரச்சனைகள் CHENNAI யை தாண்டி இருக்கக்கூடிய எத்தனையோ கல்லூரிகள் நடக்குது. ஆனா அதை சொல்றது கிடையாது. ஆனா இதே கல்லூரியில நிறைய நல்ல விஷயங்களும் நடக்குது. இதை எந்த அளவுக்கு ஊடகம் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ரொம்பவும் மைனாரிட்டியான ஒரு விஷயம் தான். அதாவது சொல்லுவாங்க, நாய் மனுஷனை கடிச்சா அது ஒரு பெரிய நியூஸ் கிடையாது, ஆனா மனுஷன் நாயை கடிச்சா அது ஒரு பெரிய நியூஸ் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான கல்லூரிகள்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றத மட்டும் ஒரு பெரிய
இல்ல, பிரச்சனையை நாங்க கண் கூட நேரடியா நான் பாத்திருக்கேன், நேரடியா சண்டை காட்சிகளை பாத்திருக்கேன். பயங்கர ஆயுதங்களோட மோதி இருக்காங்க. அதை எப்படி மறுக்க முடியும்?
இல்ல ஆயுதங்களோட மோதினது கல்லூரி மாணவர்கள் தானா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்லூரிக்குள்ள இது மாதிரியான ஆயுதங்களோட வர்றதுக்கு எந்த மாணவர்களுக்கும் அனுமதி கிடையாது. ஈவன் இப்ப எங்க கல்லூரி எடுத்துட்டீங்கன்னா COLLEGE இல் ஐடி கார்டு எல்லாமே உள்ள சேர்க்கறது கிடையாது. ஒரு காலத்துல யாருனாலும் வரலாம் போலான்னு இருந்தது. ஆனா இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த மாணவர்களுக்கு, இந்த கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு இவங்களுடைய ஏரியா அப்படின்னு சொல்லி இந்த ரூட் பஸ் அவங்கவுங்க இருக்கக்கூடிய சார்ந்து இருக்கக்கூடிய ஏரியா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ நம்ம ஏரியா ஒரு பையனை ஏதோ ஒரு COLLEGE பையன் கை வச்சுட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நட்பு அப்படின்ற ரீதியில இவங்க எல்லாருமே உடனே தன்னுடைய ஆயுதங்களை எடுத்து உள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. பிரச்சனைகள் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்லூரி பிரச்சனையை கல்லூரியோட விடாம அதை வெளியில கொண்டு போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா, வெளியில இருக்கவங்களும் கூட சேர ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் மொத்தப்படியும் கல்லூரி மாணவர்கள் மேலதான் வருது. இன்னொரு விஷயம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்கிறதுக்கும் அடிப்படையான காரணம் யாருக்கும் சரியான புரிதல் கிடையாது. அது கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனையை கையாளக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் கல்லூரி நிர்வாகமும் சரியான புரிதல் இல்லாம நடந்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏஜ்ல பசங்க கொஞ்சம் வேகமா இருக்கிறாங்க, அவங்க செய்யறது இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி அவங்கள பக்குவப்படுத்தி நல்ல வழிக்கு கொண்டு போகக்கூடிய நிறுவனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனோபக்குவம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு கிடையாது. சோ இந்த ட்ரெண்ட் மாறணும் அப்படின்னு சொன்னா காவல்துறை உண்மையிலேயே ஒரு நண்பர்கள் மாதிரி அவங்களை நடத்தணும். ஏதோ தவறு செஞ்சவங்களை கண்காணிக்கிற மாதிரியே இல்லாம தவறுகள் செய்யாமல் இருப்பதற்கு நாங்க அவங்க கூட நட்போ துணையா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை முதல்ல அவங்க உருவாக்கணும். கல்லூரி மாணவர்கள் நாம் எதுக்காக வந்திருக்கிறோம், 3 வருஷம் படிப்பு, 2 வருஷம் படிப்பு, 1 வருஷம் எம்ஃபில், அவ்வளவுதான். வந்த வேலை என்னவோ அது வரைக்கும் பார்த்துட்டு போயிடலாம், ஜாலியா இருக்கலாம். ஆனா அந்த ஜாலி அடுத்தவங்களை துன்புறுத்தாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற மனப்பாங்கு முதல்ல அடிமட்டத்திலிருந்து எல்லாருக்கிட்டையும் வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கான சரியான தீர்வு கிடைக்கும்.
இப்ப மாணவர்களுடைய மோதலுக்கு வந்து வெளியில இருக்கக்கூடிய ரவுடிகள் தான் காரணம்னு சொல்றீங்க. ஆனா பஸ் டே கொண்டாடுறது COLLEGE பசங்க தானே. பஸ் டே வந்து கொண்டாடி பயங்கர பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் அவதிகளை உண்டாக்குறது கல்லூரி மாணவர்கள் தானே. ஒரு டிரைவரை கண்டக்டர் அடிச்சதும் கல்லூரி மாணவர்கள் தானே.
இல்ல, அது வந்து பஸ் டே கொண்டாடுறதுனால நடந்த விஷயம் கிடையாது. எங்க கல்லூரியிலேயே வருஷம் வருஷம் பேருந்து தின விழா கொண்டாடுறாங்க, பஸ் டே கொண்டாடுறாங்க. உண்மையிலேயே அந்த பஸ் டே வந்து டிரைவருக்கும் இல்ல கண்டக்டருக்கும் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருந்திருந்தா எந்த டிரைவரும் பஸ் எடுத்துட்டு காலேஜுக்குள்ள வர வேண்டிய அவசியம் கிடையாது. சோ அவங்களே அதை ஒரு ஜாலியா கொண்டாடுறாங்க. நாங்க எந்த இப்ப ஒரு 2A பஸ்ல வரோமா, இல்ல PP19ல வரோமா, இல்ல 6Dல வரோமா, எந்த ரூட்ல வரோமோ அந்த டே கொண்டாடுறோம் அப்படின்ன உடனே மனமும் வந்து அந்த டிரைவரும் அந்த கண்டக்டரும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அவங்க பஸ்ஸை ஓட்டிட்டு இருந்தா உள்ள வராங்களே தவிர மாணவர்களா போய் பஸ்ஸை ஓட்டு வரதில்லை. நாங்க இப்படி ஒரு விழா கொண்டாடணும்னு நினைக்கிறோம், உங்களை நாங்க ரெகக்னைஸ் பண்றோம்னு நினைக்கிறோம், உங்களுக்கு நாங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம் அப்படின்ன உடனே அவங்களா சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு வராங்க. அப்படி வர்றவங்க போது அதை நாங்க சந்தோஷமா கொண்டாடுறோம். இது உண்மையிலேயே ஒரு சில வகையில பயணிகளுக்கு இடையூறா இருக்குது, அதை நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா இடையூறு இல்லாமலும் அந்த விழாவை கொண்டாடுறதுக்கான ஏற்பாடுகளை மாணவ சமுதாயம் கையில் எடுக்கணும்.
தடையை மீறி உயர்நீதிமன்றத்தோட தடையை மீறி நீங்க கொண்டாடுறதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன இருக்கு அந்த பஸ் டேல?
இல்ல, அது என்ன அப்படின்னா, இது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவோட படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா அது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய கிரேஸ் அப்படின்னு நாங்க நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த நாள்ல இந்த COLLEGE ல இந்த ரூட் பஸ்ல வர்றவங்க கொண்டாடணும் அப்படின்னு நான் நினைக்கிறது. ஏன்னா இத்தனை வருஷமா இந்த ரூட்ல தான் நாங்க வரோம், இந்த COLLEGE உக்கு வந்துட்டு போறோம் அப்படின்றத ஒரே ஒரு நாள் அடையாளப்படுத்துறாங்க. அது வரைக்கும் வெளியே வராதவங்க கூட அந்த பஸ் டே அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு பஸ்ஸோட கூரையில ஏறிக்கிட்டு கை தட்டி மோளம் அடிச்சு அவனுடைய ஒட்டுமொத்த திறமையும் அன்னைக்கு ஒரே நாள்ல எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதா இதுக்கான விஷயம். இது பஸ் டேவா கொண்டாடினா பிரச்சனை கிடையாது. தன்னுடைய கெத்து பந்தா இதெல்லாம் காமிக்கிறதுக்கான ஒரு விழாவா கொண்டாடும் பொழுதுதான் அது பயணிகளுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு.
இப்ப சினிமாவை பத்தி சொன்னீங்க, ஒரு ஹீரோவா நினைச்சிட்டு தான் இப்ப மாணவர் இது போன்ற ரவுடிசத்துல ஈடுபடுறாங்களா?
கண்டிப்பா சார், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. 12th வரைக்கும் யூனிஃபார்ம்லயே இருந்தா என்னைக்கு அன்யூனிஃபார்ம்குள்ள காலேஜுக்குள்ள வரணும் அவனுக்குன்னு புதுசா ரெண்டு கை ரெண்டு கால் முளைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஏன் அப்படின்னா சினிமால அவன் பாக்குற COLLEGE தான் நிஜத்திலையும் அவன் பாக்குற காலேஜா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ சினிமால என்னென்ன மாதிரி எல்லாம் பிரதிபலிக்கிறாங்களோ அதே ஒரு கேரக்டரோட நாமளும் இருந்தா என்ன தப்பு அப்படின்ற எண்ணத்தோட தான் அவங்களுடைய அடுத்த அடி இருக்குது. இதுல இல்லாம போறவங்களும் இருக்கிறாங்க, நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லல. ஆனால் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய மாணவர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயிசத்தை கையில் எடுக்கிறதுனால வரக்கூடிய விளைவுதான் இதெல்லாம்.
அதாவது நீங்க பஸ் டே பத்தி சொல்றீங்க, ஒரு சில பெண்களை வந்து இழிவுபடுத்தும் விதத்துல அந்த கல்லூரி மாணவர்கள் அவங்க கிட்ட ஒரு அவதூறாகவோ பேசுறக்கூடிய காட்சிகளையும், ஒரு சில மாணவர்கள் அதையும் தாண்டி குடிபோதையில வந்து மோதலில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சார், கல்லூரிகளோ இல்ல பள்ளிக்கூடமோ இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த விதமான மதுபான கடையோ புகையிலையோ விற்க கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்குது. ஆனா நீங்க எந்த COLLEGE பக்கத்துல எடுத்து பார்த்தாலும் கண்டிப்பா இது விற்கிறாங்க. சோ நீங்க ஒரு பக்கம் ரூல்ஸையும் போட்டுட்டு இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் கடை விரிச்சு வச்சா தவறு செய்யக்கூடாதுன்னு கட்டுப்பாடோட இருக்கிறவங்க 10 பேர்னா கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு இருக்கிறவங்க 90%. சுத்தி இருக்கக்கூடிய சரௌண்டிங் அது மாதிரி இருக்குது. தவறு செய்யாத ஒருத்தனுக்கு இதெல்லாம் பக்கபலமா இருந்து தூண்டுதலை கொடுக்கும் பொழுது ஏன் நம்ம தண்ணி அடிச்சா என்ன தப்பு? தண்ணி அடிக்கும் போது பாத்தீங்கன்னா அவன் தண்ணி அடிக்கிறதா சரி நான் நியாயப்படுத்த விரும்பல, அதற்கான சூழ்நிலைகளை பக்கபலமா வச்சிருக்காங்க. சோ இதையெல்லாம் கையில எடுத்துட்டு பண்ணும்போது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எங்க காலேஜுக்குள்ள படிக்கிற பசங்களை எந்த பொண்ணும் எந்த பையனும் கிண்டல் பண்ணிக்க மாட்டானுங்க. ஆனா இதே ரூட் மாறி வருது, இல்ல வேற COLLEGE பொண்ணு அப்படின்னும் போது கண்டிப்பா அவனுக்குள்ள ஒரு ஹீரோயிசம் வந்துரும். நம்ம COLLEGE பொண்ணை பார்த்து அந்த COLLEGE பொண்ணு கிண்டல் பண்ணிச்சாமே, நம்ம COLLEGE பொண்ணு அந்த COLLEGE பையன் பார்த்து சைட் அடிச்சானாமே, அது எப்படி நடக்கலாம், நாம இருக்கும்போது எப்படி நடக்கலாம் அப்படின்ற ஒரு ஹீரோயிசத்தை அவங்க முன்வைக்கும் போதுதான் இது மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வருது. ஒளிப்படையா அதை வெளிப்படையா பேசணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், தவறுகளுக்கான எல்லா காரணங்களும் எங்களை சுத்தி இருக்குது. எல்லா காரணங்களும் நீங்க வன்முறையை கையில எடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு சினிமா ரோல் மாடலா இருக்குது. தவறான பழக்கத்துக்கு அடிமையானது சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கடைகளும் இருக்குது. இதுக்கு மத்தியிலையும் கண்ணு இருந்தும் நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு செல்ஃப் கண்ட்ரோலா வந்த பிள்ளைங்க ரொம்ப நல்லவங்களா மாதிரி வெளியே போயிட்டாங்க. வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி வந்தவன் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு தன்னை வேற மாதிரியா இந்த சொசைட்டிக்கு பிரதிபலிக்கிறான்.
மாணவர் சமுதாயம் இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும்னா என்ன எதிர்பார்க்குறீங்க?
நிரந்தரமான ஒரே ஒரு தீர்வு மனமாற்றம் மட்டும்தான் சார். இது நமக்கான வேலை கிடையாது. சினிமா வேற, வாழ்க்கை வேற. COLLEGE ல படிக்கிற லைஃபே நம்மளுடைய ஃபியூச்சருக்கு நம்ம கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறவன் முடிச்சதோட பிஏ எக்கனாமிக்ஸ் சார்ந்த வேலையை போய் படிக்க போறது கிடையாது. கண்டிப்பா அவனுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் போறான். சோ இந்த 3 வருஷம் அப்படின்றது ஒரு களிமண்ணை எப்படி செதுக்கி கொடுக்குறாங்க, அதை கொஞ்சம் தண்ணியை ஊத்தி அதுக்கான ஷேப் அவங்க உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு களம். இந்த களத்தை சரியா பயன்படுத்தினவங்களுக்கு ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா இதுல நான் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் எதுக்காகவும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு போனவங்களுடைய எண்ணம் மாறிதான் போயிருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனமாற்றம் மட்டும்தான். மனம் மாறாமல் எந்த செயலும் நிச்சயமாக வெற்றி பெறாது.
மீனாகுமாரி, அதாவது கல்லூரி மாணவிகளோட கருத்தை கேட்டிருப்பீங்க. எங்களுடைய மனமாற்றம் தான், மனமாற்றம் இருந்தா மட்டுமே இது போன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வாக காண முடியும். ஏன்னா இது வந்து காலங்காலமாக இந்த பிரச்சனை உருவாகிட்டு இருக்கு. மாணவர்களே மாறினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறதா இவங்களுடைய முக்கியமான கருத்தாக உள்ளது. மீனாகுமாரி.
கோகுல், சமுதாயத்தில் வன்முறை தாண்டவமாடுவதற்கு, இளைஞர்களிடையே இந்த வன்முறை இருப்பதற்கு சினிமாவில் காட்டப்படும் இந்த வன்முறையும் ஒரு காரணம் என்று தற்போது பேசிய மாணவி ஒருத்தர் சொன்னாங்க. இதனையடுத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் முன்னாள் இயக்குநர் திரு முத்து வீர கணபதியுடன் எமது செய்தியாளர் கோகுல் நடத்திய உரையாடலை தற்போது பார்க்கலாம்.
CHENNAI மாநகராட்சியில மாநகர பேருந்துல கல்லூரி மாணவர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் அடிக்கடி மோதிக்கொள்ளும் சம்பவமும், தொடர்ச்சியாக வந்து பஸ்ல கண்டக்டரையும் டிரைவரையும் தாக்குதல் நடக்கிற சம்பவமும் தொடர்ச்சியாக அதிகரிச்சிட்டு இருக்கு. இது போன்று கல்லூரி மாணவர்கள் திசை மாறி போனதுக்கு என்ன காரணம் சார்?
இதற்கு முக்கியமான காரணம் பேரண்டல் இன்டிஃபரன்ஸுங்க. பெற்றோர்கள் தங்களுடைய மாணவர்களை சரியாக கண்காணிப்பதில்லை. அவர்கள் கல்லூரிக்கு செல்கிறார்களா, ஒழுங்காக படிக்கிறார்களா, அவர்களுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்கிறது, அகடமிக் ப்ராக்ரஸ் என்று இவர்கள் கல்லூரியிலே சென்று விசாரிப்பதே கிடையாது. இதன் காரணமாக இந்த மாணவர்கள் கல்லூரி தேர்தல் என்று வருகின்ற நேரத்திலே அரசியல்வாதிகளுடைய கைகளிலே சிக்கிவிடுகிறார்கள்.
இந்த அரசியல் கல்லூரிக்குள் புகுந்தவுடனே அவர்களுக்குள்ளே குழுக்களாக பிரிந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதன் மூலம்தான் இவர்களுக்கு இந்த மாதிரி கலாச்சாரம் உருவாகிறது. இதற்கு முக்கியமாக திரைப்படமும் ஒரு காரணம். மோடஸ் ஆப்பரண்டி என்று சொல்வார்களே, எந்த ஒரு குற்றத்தை எப்படி செய்வது என்பதை யாராவது செய்முறை மூலமாக செய்து காட்டினால் அதை இவர்கள் பின்பற்றுகிறார்கள். தெரிந்து பின்பற்றுகிறார்களா தெரியாமல் பின்பற்றுகிறார்களா என்பது அடுத்த விவகாரம். அவர்கள் அதே போல நடந்து கொள்கிறார்கள். இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் முன்வர வேண்டும். தங்களுடைய குழந்தைகளை அவர்கள் சரியாக வளர்க்கிறோமா, சரியாக இருக்கிறார்களா என்பதை அவர்கள் கண்காணிக்க வேண்டும். அடுத்து அரசனுடைய பொறுப்பு மாணவர்களை கட்டுப்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் அவர்கள் செய்கிறார்கள், செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களால் செய்ய முடிந்தது மாணவர்களை ஓரளவுக்கு காவல் நிலையங்களுக்கு அழைத்து அவர்களுக்கு அறிவுரை சொல்லி இது போன்ற காரியங்களில் ஈடுபடாதீர்கள் என்றுதான் சொல்லி வருகிறார்கள். நான் நந்தனம் கல்லூரியில் முதல்வராக 2 ஆண்டுகள் இருந்தேன். அப்போதும் சில சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த காவல்துறை சிறந்த முறையிலே முதல்வருக்கு ஒத்துழைத்ததன் காரணமாக நல்ல முறையிலே அந்த கல்லூரியை நான் நடத்தி வந்தேன்.
கோகுல், நீங்க சொல்லுங்க, உங்களை சுத்தி இருக்கிற மாணவர்கள்ட்ட கேளுங்க, இந்த மாணவர்களோட மோதல் சம்பவங்களை தடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கை, என்ன மாதிரியான உதவி தேவைப்படுகிறது? பெற்றோர்களிடத்தோ இல்ல ஆசிரியர்களிடத்தோ அவங்களுடைய கருத்துக்களை கேளுங்க.
நிச்சயமா மீனாகுமாரி, நம்மள்ட்ட நிறைய மாணவர்கள் இருக்காங்க, உங்கள்கிட்ட கேட்போம். அதாவது சார், இப்போ எல்லா பிரச்சனையும் விடுங்க, நிறைய பேர் ரவுடிசத்துக்காண்டி பிரச்சனை பண்றாங்க, அரசியல் ரீதியா பிரச்சனை பண்றாங்க. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன எதிர்பார்க்கறீங்க? உங்களுக்கு ஆசிரியர்கள் தரப்புல என்ன மாதிரி சப்போர்ட் வேணும்? பெற்றோர்கள் வந்து மாணவர்கள் எப்படி கண்காணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வீட்டை விட்டு மாணவர்கள் வந்துட்டாலே பெற்றோர்கள் அதுக்கப்புறம் கண்காணிக்கிறதுக்கு நிறுத்த முடியாது. பசங்க வந்து வீட்டை விட்டு வெளியில COLLEGE வந்துடுறாங்க. COLLEGE இல் என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறது வந்து இங்க மாணவர்களுடைய ஆசிரியர்களை உறவு முறை எப்படி இருக்கு அதை பொறுத்து தான் இங்க அமையும். ஆசிரியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, ஸ்டூடெண்ட் கல்லூரிக்கு வரல, நாங்க கிளாஸ் எடுக்கல அப்படின்ட்டு அவங்க ஒதுங்கிறாங்க. ஆனா இப்ப வந்து அவங்க கிளாஸ் எடுக்க முடியாத சூழல் ஏற்படுது. மாணவர்கள் இல்ல, மாணவர்கள் கிளாஸுக்கு வராதனால அவங்க என்ன பண்றாங்க, நாங்க கிளாஸ் எடுக்கல அப்படின்ட்டு அவங்க ஒதுக்கிறாங்க. மாணவர்களுடைய பிரச்சனைகளை மாணவர்களும் ஆசிரியர்களும் இது வந்து ஒதுங்கி போகாம ஆசிரியர்கள் உட்காந்து உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, கல்லூரிக்கு வாங்க, அவங்களுடைய முக்கியத்துவத்தை படிப்பினுடைய முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு உணர்த்தணும். எல்லா மாணவர்களும் சண்டை போடணுன்ற எண்ணத்துல வர்றது கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு சில சூழல்னால அந்த ஒரு சில சூழல் அவங்களை மாத்திரானுங்க. ஒரு அரசியலா இருக்கட்டும், ரவுடிசமா இருக்கட்டும், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்புக்குள்ள உருவாக்கி இதை வந்து அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரூட்டை வந்து தவறான முறையில பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் இது தப்பு அப்படின்னு ஒரு STUDENTS க்கு உட்கார வச்சு அவனை சொல்லலாம். ஒரு வகுப்பு எடுத்ததுனால ஒரு 25 மாணவர்கள் 30 மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு சார் அவனை உட்கார வச்சு அந்த 25 மாணவர்கள் 25 மாணவர்களும் போயிட்டு தப்பு பண்றது கிடையாது. அதாவது ஒருத்தன் போறான் அந்த ரூட்டுக்கு, குறிப்பிட்ட ஒரு 10 பேர் போறான். அந்த குறிப்பிட்ட ஒருத்தனை கூப்பிட்டு ஏன்பா பிரச்சனைக்கு போற, போகாத, இது இப்படி இருக்கு, இதுல நன்மைகள் இது இப்படி இருக்கு, அவனுக்கு புரிந்துணர்வான அவனுக்கு சிந்தனை ரீதியான மாற்றங்களை கொண்டு வரணும்.
இப்ப வந்து இது கல்லூரி வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இது தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இது குறித்து மாணவர்கள்ட்ட ஏதாவது உளவியல் ரீதியா ஆலோசனைகளை வழங்கியிருக்காங்களா?
அதாவது மாணவர்களுடைய உளவு ரீதியான மாற்றம் வேணா, மாணவர்களுடைய அவங்களுக்கு வந்து கலாச்சார கல்ச்சுரல்ஸ் உண்டாக்கணும், கலை நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தணும். ஒரு ரூட்ல 10 பேர் போறான்னா 10 பேர்ல வந்து குறிப்பிட்ட ஒரு 2 பேர் தான் மோளம் அடிக்கிறான். ஒரு 2 பேர் மோளம் அடிக்கிறான், எவனா ஒருத்தன் டான்ஸ் ஆடுறான். ஆனா அந்த மோளம் அடிக்கிற பையனுக்கு அந்த டேலண்ட் இருக்கிறதுனால தான் அவன் போய் அதை பயன்படுத்துறான். அதை அவனுக்கு வெளியே வந்து ஒரு தனிப்பட்ட இடம் அவனுக்கு அமைச்சு கொடுத்துட்டான் சொல்லிட்டு அவன் அங்கிருந்து வெளியில வந்துருவான். வெளியில வந்துட்டு அவன் மோளம் அடிக்க ஆள் இல்லை, அவங்க பாட்டு பாட ஆள் இல்லை, அவன் அடிக்க முடியாது, அவனுக்கு வேற வழி இல்லை. அந்த டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தகுந்த இடத்தை வந்து கல்லூரி நிர்வாகம் வந்து ஏற்படுத்தி தந்தா அவன் வந்து அங்க போக வேண்டிய சூழல் இருக்காது அவனுக்கு.
அதாவது கல்லூரி நிர்வாகிகள் தரப்புல ஏற்கனவே வந்து கல்வியாளர்கள் சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு உளவியல் ரீதியாக ஆலோசனைகள் மட்டுமில்லாமல் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம், அதாவது விளையாட்டு போட்டிகளோ மற்ற ஒரு கலை நிகழ்ச்சிகளோ எங்க கல்லூரிக்கும் அந்த கல்லூரிக்கும் நடத்தினால் எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவது மட்டுமில்லாமல் இது போன்ற மோதல்களை தடுக்கிறதுக்கு அது வழி செய்யும் அப்படிங்கிறதா அந்த மாணவருடைய முக்கியமான பார்வையாக உள்ளது. மீனாகுமார்.
கோகுல், இந்த இளைஞர்கள் சந்திக்கும் மன அழுத்தங்களை ஆக்கப்பூர்வமான முறையில் சமாளிக்க கத்து தரணும்னு தான் சொல்றாங்கன்றது எங்களால புரிஞ்சுக்க முடியுது. களத்திலிருந்து நேரடியாக தகவல்களை தந்தமைக்கு நன்றி கோகுல். இளமை காலம் என்பது ஒரு மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான பருவமாகும். ஒரு முன்மாதிரியான இளைஞர் சமுதாயத்தை உருவாக்க இன்றைய இளைஞர்கள் பாடுபட வேண்டும். ஆனால் சில இளைஞர்கள் தங்களது இளமை பருவத்தை வீண் விவகாரங்களில் செலவழிக்கின்றனர். இவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கட்டாயம் தேவை. ஒழுக்கம், கட்டுப்பாடு, பெரியவர்களுக்கு பெற்றோர்களுக்கு மரியாதை, ஆசிரியர்களுக்கு மரியாதை முதலிய பண்புகளை மாணவர்கள் தங்களிடம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்திய நாட்டின் முதுகெலும்பு இளைஞர்கள் என மகாத்மா காந்தியடிகள் சொன்னார். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒழுக்கமுள்ள இளைஞர் சமுதாயம் உருவானால் மட்டுமே காந்தியடிகள் சொன்னது போல் இளைஞர்கள் இந்திய நாட்டின் முதுகெலும்பாக மாற முடியும். தலைநகரத்தின் இன்றைய பிரச்சனை இன்றோடு முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.